நாவல் பழக்கொட்டையில் தேநீர் தயாரிப்பது எளிது. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும் செரிமானத்தை மேம்படுத்தவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் இது ஒரு சிறந்த பானமாக பார்க்கப்படுகிறது. நாவல் கொட்டை தேநீர் தயாரிக்கும் முறை. நாவல் கொட்டைகளைக் கொண்டு தேநீர் தயாரிக்க இந்த வழிமுறைகளை பின்பற்றலாம். கொட்டைகளை உலர்த்துதல். நாவல் பழங்களை சாப்பிட்ட பிறகு அதன் கொட்டைகளை நன்றாக கழுவி சுத்தமான துணியில் 5 முதல் 7 நாட்கள் வரை வெயிலில் உலர வைக்கவும். கொட்டைகளில் உள்ள ஈரப்பதம் முழுமையாக நீங்கும் வரை காய வைப்பது அவசியம். பொடியாக அரைத்தல். காய்ந்த கொட்டைகளை மிக்சியில் போட்டு நன்றாக அரைத்து மென்மையான பொடியாக மாற்றவும். இந்த பொடியை காற்று புகாத கண்ணாடி பாட்டிலில் சேமித்து வைத்துக் கொள்ளலாம். தேநீர் தயாரித்தல். ஒரு பாத்திரத்தில் 1 கப் தண்ணீர் ஊற்றி கொதிக்க விடவும். தண்ணீர் கொதித்ததும் அதில் அரை டீஸ்பூன் நாவல் கொட்டை பொடியை சேர்க்கவும். அதை 5 முதல் 10 வரை நிமிடங்கள் வரை கொதிக்க விடவும். வடிகட்டி பருகுதல். தேநீரை வடிகட்டி தேவைப்பட்டால் சிறிது தேன் சேர்த்து பருகலாம். இதை வாரத்திற்கு 3 முறை அருந்துவது நல்லது. இந்த தேநீர் நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. ஆனால் இதை அருந்துவதற்கு முன் உங்கள் மருத்துவரின் ஆலோசனையை பெறுவது பாதுகாப்பானது.